வணக்கம் தோழர்களே. போற இடம்லாம் பொலேர் பொலேர்னு பொடனில அடி வாங்கினா பாஜகவை பார்த்து நமக்கே பரிதாபம் வர அளவுக்கு மக்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவை கட்டங்கட்டி மக்கள் சாத்திட்டு வர்றாங்க. அண்ணன் எச்சராஜா சொல்ற மாதிரி பாஜகவுக்கு கட்டஞ்செறியில போல இருக்கு. அமித்ஷாவை வச்சு அடிச்சு மூத்தரம் பேஞ்சு செருப்பு மாலை போட்டு இன்னா வேலைன்னு இல்லை அம்புட்டும் செஞ்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் பாஜக தலைவரை முட்டையால் அடிச்சே ஓட விட்டுருக்குறாங்க மக்கள். அடிக்கிற அடியில என்ன கொல்ல வர்றாங்க கொல்ல வர்றாங்கன்னு ஓடி இருக்கிறாருன்னா பாருங்களேன். சும்மா வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு. இத பேசலைன்னா என்ன அரசியல் பேசி என்னத்தை கண்ட சொல்லுங்க. அதுவும் நான்லாம் பயங்கர குஷியில இருக்கேன். மக்கள் பாஜகவை கட்டங்கட்டுறாங்கன்னா பாஜக சந்து சந்தா ஓடி ஒழியணும். ஏன்னா மக்கள் பலம்தான் நாட்டினுடைய பலம். மக்கள் பாஜக யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இந்த அரைச்சங்கி முக்காச்சங்கி முழுச்சங்கின்னு இருக்கு. பிஜேபியினுடைய முழுச்சங்கி சாணக்கியன் யாருடானா நம்ம அமித்ஷா தான். அமித்ஷா பெரிய அறிவாளி மாதிரியும் அவரெல்லாம் ஸ்கெட்சு போட்டா சும்மா கதற விட்டுருவாரு அப்படின்ற மாதிரி உருட்டுற கதைகளெல்லாம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் நிறைய நிறைய படிச்சிருக்கேன். அந்த உருட்டல்களுக்கெல்லாம் இடையில அமித்ஷாவை சங்க சங்கையா பிரிச்சு மேயிற பார்க்கும்போது ஒரு சாணக்கியனுக்கே இந்த நிலைமையா, ஒரு அறிவாளிக்கே இந்த நிலைமையா, ஒரு உள்துறை அமைச்சருக்கே உள்ளடி வேலை பார்த்துட்டீங்களேடா மக்கா அப்படின்ற அளவுக்கு சும்மா பொளந்து விட்டுருக்குறாங்க. அதாவது வாய் சும்மா இருக்க மாட்டாப்ல, வாய்க்கு வந்ததை உளறது இந்த அமித்ஷா கும்பல். அதுவும் நாடாளுமன்றத்துல உளறிட்டு நான் அப்படி பேசல, ஏன் வச்சு எல்லாம் உருட்டிட்டாங்கன்றது. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஒண்ணு வந்தது வந்தது இந்த கும்பல்லாம் பேசிரும். பேசிட்டு இதெல்லாம் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு அவங்களே உருவாக்கிட்டாங்க தெரியுமா அப்படின்றது. இதெல்லாம் காதுல பூ வச்சுட்டு திரிவாம்பர அவங்கிட்ட சொல்லியா அப்படின்னு மக்கள் திருப்பிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா முழுவதும் கடந்த 10 நாளா பரபரப்பான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் தெருவுக்கு வந்து சும்மா அடிச்சு அதிரடியா ஆடிட்டு இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகள் எல்லாம் தன் பங்குக்கு மிக பயங்கரமா போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். கப்சிப்புன்னு இருந்த இடம் தெரியாம அடக்கி வாச்சிட்டு இருந்த தலித் தலைவர்கள் கூட மாயாவதி அம்மா மாதிரி களத்துல வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாருங்களேன். அப்படியான ஒரு நிர்பந்தத்தை அம்பேத்கர் என்கிற அரசியல் பெயர் உண்டாக்கி இருக்கிறது. அம்பேத்கர் மேல கை வச்சா ஒருத்தர் ரெண்டு இல்ல ஒரு நாடே கொந்தளிக்கும்னு அமித்ஷா கும்பலா தெரிஞ்சிருப்பாங்க. அவங்களும் திசை திருப்ப என்னென்னமோ செய்யறாங்க. திசை திருப்புறதுக்காகவே பல வேலைகளை பார்த்தாங்க. ஒரு பீஸ் எல்லாம் தலைய கைய பிடிச்சுக்கிட்டு ஐயோ என்ன கொன்னுட்டாரு ராகுல் காந்தி, என்ன கொலை முயற்சி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு உருட்டு. ஒரு அம்மா அதெல்லாம் கொஞ்சம் கூட மானம் சூடு சொரணை இல்லாத ஒரு பீஸ் மேகாலயா எம்பி அந்த அம்மா வந்து அவர் என்கிட்ட வந்து பக்கத்துல நின்னுட்டு அவர் வந்து சத்தமா பேசுனது எனக்கு வந்து ஒரு மாதிரி அனீசியா இருந்துச்சு. எனக்கு என்னது அரசியலா எதிர்க்க வக்கற்ற கும்பல் பெண்களை வைத்து பாலியலா உருட்டி பார்த்துச்சு, அதுவும் சோழிக்க ஆகல, அசிங்கமா போச்சு. சரி, அதுதான் அசிங்கமா போச்சு, வேற ஏதாவது உருட்டலான்னு திசை திருப்புறதுக்கு RSS கும்பலினுடைய தலைவராய் இருக்கிற மோகன் பகவத்தை வச்சு உருட்டினாங்க. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகள் அப்படின்லாம் அவர் ஒரு பக்கம் உருட்டினாரு. அதெல்லாம் பப்ப அப்படின்ட்டாங்க. அப்புறம் இது பத்தாதுன்னு மகாராஷ்டிராவுல ஓவரா போய் congress கமிட்டியுடைய கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சு அடிச்சு துவம்சம் பண்ணலான்னு உள்ள போன ஆளுகளை எலும்பு உடைச்சு கையில கொடுத்துருச்சு மகாராஷ்டிரா போலீஸ். ஏன்னு கேக்குறீங்களா? அங்க இருக்கிறது பாஜக ஆட்சி தானே, அப்புறம் ஏன் பாஜக அடிச்சாங்க? போலீஸ் எல்லாம் கடும் கோவத்துல இருந்திருக்கானுங்க பாஜக மேல. ஏண்டா டே நீங்க வச்ச ஆளாடா நாங்க அப்படின்னு சங்கிலே மிதிச்சு அடிச்சு ஓட விட்டாங்க. அதை நம்ம பார்த்துட்டோம், வீடியோவா பார்த்துட்டோம். நேத்து என்ன நடந்து போச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல பகுஜன் சமாஜ் கட்சி, உங்களுக்கு தெரியும், பகுஜன் சமாஜ்வாடி கட்சி உங்களுக்கு பெரிய அளவுல கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அம்மா மாயாவதி அவர்கள் முதலமைச்சரா இருந்து பல வேலைகளை செய்ததெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு சீட்டு கூட வர முடியாம ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார் என்பதும் நீங்கள் அரசியலாக புரிந்து வைத்துக் கொண்டதே. இதுல என்ன அப்படின்னா, மாயாவதி அம்மா யார் வீட்டுல அளவு இருந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. அப்படியேப்பட்ட அம்மாவே வாயை திறக்க வச்சு விட்டாங்க இந்த சங்கி பயலுக. அப்புறம் கடைசியில நீங்க அம்பேத்கரை வந்து இப்படி அசிங்கப்படுத்தியது, கேவலப்படுத்தியது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு ஒரு அறிக்கை விட்டாங்க. கன்சிராம்லாம் உயிரை கொடுத்து ஒரு தலித் இயக்கத்தை உருவாக்கி விளிம்பு நிலை மக்களுக்காக களத்துல சும்மா அத்திரடியா அரட்டி விட்டவரு. அவர் கொண்டு வந்த கட்சியே இது மாதிரியான அரப்பீசுங்க கையெல்லாம் சிக்கி இருக்கு. சரி, நம்ம அந்த அரசியலுக்குள்ள பேசல, அது இருக்கட்டும். காலம் கலிசடைகளை தள்ளிரும். யார் மக்களுக்காக உறுதியாக நேர்மையாக நிற்கிறார்களோ அவர்கள் தான் வரலாற்றில் நிற்க முடியும். அந்த ஆள் இந்த அம்மா இல்லைன்னு தெரியும். ஆனா ரோசம் வந்துருச்சுங்க. எங்க congress இந்த அடி அடிக்கிறான், எங்க மத்த கட்சி இந்த அடி அடிக்குது, கம்யூனிஸ்டுகள் இந்த அடி அடிக்கிறாங்க, எங்க மாநில கட்சிகள் அடிக்குது, நம்ம அடிக்காம இருந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு அந்த அம்மாக்கு யாரோ காதுல சொல்லிட்டாங்க. உடனே அந்த அம்மா களம் இறங்கி தொண்டர்களை உசிப்பு விட சும்மா தெரியான போராட்டம், ஆயிரக்கணக்கில் குமிஞ்சு சும்மா அத்திரடியா அடிச்சு நகர்த்திட்டாங்க. அதுல ஒரு பகுதியாக போராட்டம் பல வடிவம் இருக்கு. உண்ணாவிரதம் இருக்கலாம், அப்புறம் ரோட்டம் மறிக்கலாம், முற்றுகை போராட்டம் பண்ணலாம், வழக்கு தொடுக்கலாம், இப்படி எத்தனையோ வகை இருக்கு. ஆனா மாயாவதி அம்மா கட்சின்னா வேற வகையில ட்ரை பண்ணிருக்கான். அமித்ஷா படத்தை வச்சு அந்த பேனரை வச்சு ஆளுக்கு ஆளு போய் மூஞ்சியில மூத்திரம் பெஞ்சிருக்கானுங்க. பார்க்கத்தான் நமக்கே வருத்தமா இருந்துச்சுன்னா பாருங்களேன், நீங்களும் பார்த்து வருத்தப்படுங்க.
பாத்தீங்கல்ல, நமக்கே கஷ்டமா போச்சு. சரி, ஒண்ணுக்கு தான் அடிச்சாங்க, இது 2 நாளைக்கு முன்னாடின்னு பார்த்தா நேத்து ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. இவருடைய கட் அவுட்டை வச்சு செருப்பு மாலை, இருக்கிற எல்லா பழைய செருப்பு, இத்து போன செருப்பு, பிஞ்ச செருப்பு அம்புட்டையும் மொத்தமா மாலையை போட்டு தொங்க போட்டு அந்த செருப்பே பிய பிய திரும்ப அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க. நமக்குங்க இந்த செருப்பால் அடிக்கிறது, இந்த மூத்திரம் பெய்யறது மேல உடன்பாடு இல்லை, அது நாகரிகம் இல்லை. ஆனா இவங்களுக்கு புரியாதோன்னோ, இவங்க மொழியில பேசணுமோன்னோ, அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில அந்த தோழர்கள் பேசி இருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்த்துருவோமே, பாருங்களேன். பாத்தீங்கல்ல, நமக்கே பத்திண்டு வருதுன்னா அவாவுக்கு எவ்வளவு பத்தி இருக்கும். சரி, இதை பார்த்த பிறகு அமித்ஷா உயிரோட இருக்காருன்னா அவருக்கு கட்ஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படி அமித்ஷாக்களை எல்லாம் ஓட ஓட மக்கள் விரட்ட மிதி மிதி என்று மிதிக்க இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு. அது நம்ம ஊர் பக்கம் நடந்து போச்சு. பக்கத்துல தானே கர்நாடகா இருக்கு. அங்க சித்தராமையா முதலமைச்சரா இருக்கு, டி.கே. சிவகுமார் துணை முதலமைச்சரா இருக்காரு. ரெண்டு பேருமே சும்மா அத்துரடியா களத்துல இறங்கி சும்மா சம்பவம் பண்றதுல பெஸ்டானவங்க. எனக்கு தெரிஞ்ச முதலமைச்சர்கள்ல சனாதனம் குறித்து தெளிவா அடிச்சு ஆடுன ஒரு ஆளு. நம்ம ஊர்ல எல்லாம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து ஸ்டேட்ல முதலமைச்சரே சனாதனத்துக்கு எதிராக சும்மா கிழிச்சு தொங்க போட்டாருன்னா அது சித்தராமையா தான். அடிச்சு நகட்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர்லாம் சாமானிய குடும்பத்துல இருந்து வளர்ந்து வந்தவர். அவருக்கு தெரியும் வாழ்க்கையில நஷ்டமும் கஷ்டமும் எப்படி வரும், எவ்வளவு அவமரியாதை செய்யப்படுவோம், எவ்வளவு கேவலப்படுத்தப்படுவோம், இதை உடைக்கிறதுக்கு அதிகாரத்துக்கு வர்றது எவ்வளவு முக்கியம்னு அவருக்கு தெரியும். அவர் மேல வந்துட்டார். சரி, டி.கே. சிவகுமார் அவர் வேற லெவல்ல அவர் பண்ணுவார். சும்மா இந்த தெலுங்கு படம் ஹீரோ மாதிரி சொல்லட்டி சொல்லட்டி அடிச்சாருன்னா வேற லெவல்ல இருக்கும். இப்ப அந்த ஊருக்காரங்க சித்தராமையா கருத்தியெல்லாம் நிக்கிறாரு, அவருக்கு பயப்படுறாங்க. டி.கே. சிவகுமார் என்ன பண்ணுவாருன்னு அவங்களுக்கு தெரியல, அதனாலையும் பயப்படுறானுங்க. நேத்து என்ன ஆகி போச்சுன்னா, பிஜேபிலே ரொம்ப நல்லவர் ஒருத்தர் இருப்பாரு தெரியுமா, வாஜ்பேயின்னு, the right person in the wrong party அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களே, ஆத்தேதான். அந்த ராங் பார்ட்டியில இருந்த ரைட் பர்சனுக்கு நேத்து பிறந்த நாள். எல்லா பக்கத்துலயும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுனா சங்கிகளுக்கு வயிறு கப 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 கபன்னு எரியும். அதெல்லாம் உடைக்கிறதுக்கு போய் ஒவ்வொரு வேலையா பார்த்தாங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடின பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைஞ்சு உள்ளடி வேலை பார்த்து மிரட்டிட்டு இருந்தாங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடின மாலுகளுக்கு போய் ஜெய் ஸ்ரீராம்னு பஜனை பாடினாங்க. அப்புறம் கிறிஸ்துமஸ் கொண்டாடின எல்லா இடத்துலயும் போய் பஞ்சாயத்தை இழுத்துச்சு இந்த பீசுங்க. அதுல பல சில சம்பவங்கள் இருக்கு, அது நம்ம தனியா பார்த்தா நல்லா இருக்கும். அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நேத்து நம்ம சனமாத்தான் இருப்பாங்க போல இருக்கு. கொடும் கோவக்காரன் எவனோ இருந்திருக்கான். ஒரு 3 சின்ன பசங்க ஒரு 4 முட்டையை வாங்கிட்டு போய் விரட்டி இருக்காங்க. அவர் பயங்கரமா கோஷம் போட்டு bjp வாழ்க அத்தாக்கு இத்தாக்குன்னு சொல்லிட்டு போக நடுவுல உச்சி மண்டைய பார்த்து குறி வச்சு அடிச்சாம் பாரு ஒரு முட்டைய. அப்படியே அவர் மிரண்டுட்டார். ஐயோ என்ன கொல்றான் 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 கதறி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. பொம்பளைங்கெல்லாம் பயங்கரமா கதறாங்க, முட்டையாலே அடிச்சு கொல்ல பாக்குறாங்க, முட்டையாலே அடிச்சு கொல்ல பாக்குறீங்க, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் ஓடி இருக்காங்க. அந்த வீடியோ பாருங்க, மிச்சத்தை பேசுவோம். பாத்தீங்கல்ல, நமக்கே பரிதாபமா இருக்குன்னா பாருங்க. அவர் யாருன்னா ஒரு எம்எல்ஏங்க, முனிரத்னம் என்கிற bjp MLA. Bengaluru பக்கம் ஒரு பேரணி போயிருக்காரு. அதுவும் வாஜ்பாய் நினைவா போயிருந்திருக்காரு. ஓ நனவெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், சின்ன நின்றுட்டு இருந்த யங்ஸ்டர்ஸ் ஒரு 4 பேரு கையில முட்டை எடுத்து பட்டு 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 பட்டுன்னு மண்டையிலே போட்டாங்க. ரொம்ப ரோசக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு. ஒருவேளை நம்மளாத்தான் இருப்பாங்கன்னு நான் தான், எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா பெருசா அவங்களாம் அடிக்க வேணாம், எலி அடிக்கிறதுக்கு எதுக்கு ஏவுகணை, எலி எடுக்கிறதுக்கு விளக்குமாறே போதுமே அப்படின்னு இந்த பீஸுக்கெல்லாம் எதுக்கு பெரிய ஆயுதம் முட்டையில அடிச்சுட்டாங்க. அதுல அவர் ரொம்ப கதறிட்டாராம். ஒரு 150 பேர் இருப்பாங்க. அந்த ஓரமா நின்று என்னையே குறு குறு குறுகுன்னு பார்த்தாங்க. அவங்க என்ன கொல்லத்தான் வந்திருக்காங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த டி கே சிவகுமாரும் அவங்க தம்பி ஒருத்தர் இருக்காருல்ல எம்பியா டி கே சுரேஷ், அவரும் சேர்ந்துதான் பிளான் பண்ணி அடிச்சுட்டாங்க ஜி, அவங்க தான் என்னைய கொல்ல பார்த்திருக்கிறாங்க அப்படின்னு. முட்டையில் அடி வாங்கினதுக்கே முழுக்க உட்காந்து முணங்குறீங்களேயா, தனியா உட்காந்து புலம்புறீங்களேயா, லேசா வேற மாதிரி ஏதாவது வந்து விழுந்துருந்துச்சுன்னா ஆளு அப்ஸ்கான் ஆகி பரபரப்பா குற்றம் சாட்டுவீங்க இவ்வளவு இருக்கே. அவரு டி கே சிவகுமார்கிட்ட பத்திரிகைக்காரர் கேட்டா அவர் பதில் சொல்லாம நொட்டாங்கையில தட்டி விட்டாரு. ஏங்க எங்களுக்குன்னா வேற வேலை இல்லை, இது மாதிரி அல்ற சில்லற எல்லாம் அடிச்சுக்கிட்டு தான் வேலையா? நாங்க பெல்கா மாவட்டத்துல இருக்கிற மாநகராட்சி 100 வருஷம் ஆச்சுங்க. அந்த நகராட்சி உருவாகி 100 வருஷம் ஆச்சு. அதை நாங்க கொண்டாடுறதுக்கான ஏற்பாட்டுல உட்காந்துட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள் இருக்கோம், அதுக்கான கமிட்டி போட்டுட்டு பணம் ஒதுக்கி அந்த வேலையில இருக்கோம். எங்களுக்கு வேற வேலை இல்லை பாரு, இது மாதிரி அல்ற சில்லறைகளை அடிச்சுட்டு தெரியறதுக்கு அப்படின்னு அவர் வேற மனசை வர புண்படுத்திட்டாரு. முட்டையால மூளை புண்பட, மூளை இல்ல மண்டையோ, சரி சரி இருந்தா தானே புண்படும், அது ஓகே. மண்டை புண்பட அதனால கொலை முயற்சி வழக்காக அப்புறம் தேடி பார்த்தா 3 சின்ன பசங்க நின்றுருக்காங்க. அப்புறம் முடிச்சுட்டு போய் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். எனக்கு என்னமோங்க பாவங்க அந்த பாஜக அரசியல்னு வந்துட்டா எதிரிங்களை எதிரியா பார்க்கணும்னு சொல்லி தான் நம்ம பிள்ளைகளுக்கு எத்தனை முறை சொல்றது. அவன்லாம் பாவையா பாஜக காரன்லாம் முட்டையில் அடிச்சதுக்கே 3 நாள் உட்காந்து உழ வச்சு அழுகுறான்னா பாவம் இல்லையா? சரி, நமக்கு அடி வாங்குறதுக்கு, நம்மகிட்ட மிதி வாங்குறதுக்கு, நம்மகிட்ட புடவையில பொலேர்னு வாங்குறதுக்கு அவங்களும் இல்லைன்னு இந்த அரசியல்ல நம்ம என்ன பண்ண, சும்மா உட்காந்து வேடிக்கையை பார்க்க முடியும்? ஏதோ பாஜக இருக்கிறனால நம்ம அப்பப்ப அடிச்சு பிராக்டிஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா தோழர்களே?